வணக்கம். பத்தாம் வகுப்பு தமிழ் அன்னை மொழியே. இந்த பாடலை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே, தாய்மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, அழகு நிறைந்த செந்தமிழே, முன்னைக்கும் பழமைக்கும், முன்னை பழமையான, முகிழ்த்த தோன்றிய நறுங்கனியே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில், கடல் கொண்ட கன்னியாகுமரியில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே அப்படின்னு தாய்மொழியாகிய தமிழை வர்ணிக்கிறார். தென்னன் மகளே அப்படின்னா, தென்னன் அப்படின்னா பாண்டியன், அப்போ பாண்டியனுடைய மகளே. திருக்குறளின் மாண்புகளே அப்படின்னா திருக்குறளின் பெருமைக்கு உரியவளே. இன்னரும் பாப்பத்தே அப்படின்னா பத்து பாட்டு. எண் தொகையே அப்படின்னா எட்டு தொகை. நற்கணக்கே அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். மன்னும் சிலம்பே நிலை பெற்ற சிலப்பதிகாரம். மணிமேகலை வடிவே அழகான மணிமேகலை. முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே. இது எல் இது எல்லாமே தமிழ் மொழியால் படைக்கப்பட்டவை. பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை நூல்கள். முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே, பழமையாகிய நினைவால் தலைபணிந்து வாழ்த்துவோம் தமிழ் மொழியை. நன்றி.